வரும் மே 20ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் பொது வேலைநிறுத்த போராட்டம் நடத்த மத்திய தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளது. மே 20 பொது வேலைநிறுத்தத்திற்கான ஆயத்த மாநாடு இன்று கோவை சிங்காநல்லூர் கரும்புக்கடை மைதானத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் HMS தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளர் டி.எஸ். ராஜாமணி வேலைநிறுத்த போராட்டத்தை ஆதரித்து பேசினார். இதில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிற்சங்க தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்றைய தினம் தொழிற்தகராறு சட்ட திருத்தத்தில் ஏராளமான பாதிப்புகள் இருக்கிறது என்றாலும் கூட மேலோங்கி இருக்கிற பாதிப்பு என்ன என்பதை மட்டும் ஓரிரு வரிகளில் சுருக்கமாக சொல்லி வருகிற மே 20ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தயாராக வேண்டும் என கேட்டுக்கொள்வதற்காக உங்கள் முன்னாலே நாம் நிற்கிறோம். சட்டியில் இருந்தால்தானே அகப்பில் எடுத்து போடுவது என்கிற பழமொழி கேட்பேன். தொழிற்சங்கம் இருந்தால்தானே பிற நியாயங்களை நாம் கேட்க முடியும், பேச முடியும், கோரிக்கை வைக்க முடியும். மோடியுடைய திருத்த சட்டம் அமலாக்கத்திற்கு வரும் என்று சொன்னால் தொழிற்சங்கம் இருக்குமா? இருக்கும், இல்லாமல் போய்விடும். தொழிற்சங்கம் பதிவு செய்யலாமா? செய்யலாம், பதிவு ரத்தாகிவிடும். அதற்கு என்ன அர்த்தம்? குறைந்தது 300 பேர் அல்லது தொழில் அல்லது தொழிற்சாலை, தொழிலகம் அல்லது தொழிற்சாலை, குறைந்தது 300 பேர் அல்லது 10% தொழிலாளர்கள் இருந்தால் சங்கம் பதிவு செய்யலாம். அந்த 300இல் 2 அடுத்த ஆண்டு குறைந்து விட்டது என்று சொன்னால் சங்க பதிவு ரத்தாகிவிடும். இந்த தொழிற்சங்கம் சட்டத்தை மீறி ஏதாவது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்தால் பதிவை ரத்து செய்து விடலாம். 51% இருந்தால் சங்கம் அங்கீகாரம். 51% இல்லை என்றால் 20% எத்தனை தொழிற்சங்கங்கள் இருக்கிறதோ அந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் அழைத்து பேரவை அமைக்கப்படும். அந்த பேரவை யார் அமைக்கிறார்கள்? முதலாளிகள் அமைப்பார்கள். கேட்டீர்களா கதை? தொழிற்சங்க பேரவை அமைப்பது யார்? வேலை கொடுக்கிற முதலாளி அமைப்பார். எங்கே தொழிற்சங்கம் இருக்கோ? கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஒரு வருடத்தில் 90 நாட்கள் வேலை செய்யவில்லை என்றால் வாரிய பதிவு ரத்தாகிவிடும். எந்த பயன்களும் கிடைக்காது. ஒரு தொழிலாளிக்கு ஒரு ஆண்டில் உடல்நல சரியில்லை, வேலைக்கு செல்ல முடியவில்லை, 89 நாள் தான் வேலைக்கு செல்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை, நீ வாரிய பதிவு உனக்கு இல்லை, உனக்கு கிடைக்கும் பயன்கள் இல்லை, ரத்து, எல்லாமே ரத்து ரத்து. எனவே 12 கார்ப்பரேட் முதலாளிகள் நட்சத்திர ஓட்டலில் கூடி எடுத்த முடிவை இமய முதல் குமரி வரை மோடி அரசாங்கம் அமல்படுத்த துடிக்கிறது. மோடிக்கு ஒரே நோக்கம்தான், இந்த 12 பேரையும் உலக பணக்காரர்கள் முதலிடத்தில் கொண்டு வர வேண்டும். தொழிலாளிகளை பற்றி கவலை இல்லை. 12 மணி நேரம் வேலை வருமா? வரும். அனுபவிப்பது யார்? 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை வாங்கப்பட்ட நேரத்திலே தான் கோவையிலே 1935 36களில் தொழிலாளி நிலைமை என்ன? அமர ஜீவா கோவை வீதிகளில் முழக்கமிட்டார். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலு குழைத்தோமடா தோழனே, பசையற்று போனோமடா, பாலின்றி பிள்ளை அழும், பட்டினியால் தாய் அழுவாள், வேலையின்றி நீ அழுவாய், வீடு முச்சூடும் அழும் என்று சொன்னார். இது நடக்குமா நடக்காதா?
நம் கண் எதிரில் இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை தொழிலாளர்கள் கட்டிய அரணாவும் இடுப்பில் இல்லை என்கிற அளவில் மிகப்பெரிய அபாயத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் தோழர்களே. புலி வருது வருது என்று சொல்லி வந்து விட்டது, எட்டி பார்க்கிறது. ஊப்பியிலே வந்து விட்டது, மத்திய பிரதேசத்தில் வந்து விட்டது, தாமரை ஆட்சி ஆளுகிற மண்ணில். ஆனால் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் தெலுங்கானாவிலும் மேற்கு வங்காளத்திலும் பஞ்சாபிலும் நுழைக்க முடியாது போல் இருக்கிறதே என்கிற அச்சம். இந்த அச்சத்தை நாம் எப்படி வெற்றி கொள்ளப் போகிறோம்? எப்படி வெற்றி கொள்ளப் போகிறோம்? தானாக கிடைத்து விடுமா? கும்பமேளாவுக்கு சென்று கங்கையிலே குளித்து வந்தால் நம்முடைய கோரிக்கை நிறைவேறி விடுமா? கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடி வேண்டுதல் நம்முடைய கோரிக்கை வெற்றி அடைந்து விடா, கோரிக்கை வெற்றி அடைந்து விடா. அதனால் தான் பாரதி பராசக்தியிடம் கோரிக்கை வைக்கிறான். நடக்காது என்று தெரிந்தே கோரிக்கை வைக்கிறான். என்ன கோரிக்கை வைத்தான் பாரதி? கல்லை வைரமணி ஆக்கல், செம்பை கட்டி தங்கமென செய்தல், வெறும் புல்லை நெல்லென புரிதல், பன்றி போத்தை சிங்கமேராக்கள். செய்ய முடியுமா பராசக்தி? எந்த பராசக்தியும் செய்ய முடியாது. மீண்டும் பாரதி சொல்கிறான், அன்பு கசிந்து கசிந்து கசிந்துருகி நான் செய்யும் பூசணைகள் எல்லாம் பாலைவனத்தில் இட்ட நீரோ, பாலைவனத்தில் இட்ட நீரோ. பாரதி பூசை செய்யவில்லை, பூசை செய்கிற மக்களை பார்த்து தான் பூசை செய்வதாக வெளிப்படுத்துகிறான். எனவே பராசக்தியே, நீ எப்படி வேண்டும் என்றாலும் இருப்பாய், நான் யார், என்னால் என்ன செய்ய முடியும்? தேடி சோறு நிதந்தென்று சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாரதி எதை சொல்கிறான்? நாம் வெறும் வெட்டி நியாயம் பேசி பிரயோஜனம் இல்லை. பிள்ளையார் கோவில் திண்ணையிலே பேசுகிற நியாயம் பேசுகிற கூட்டம் நாம் இல்லை. கொடிக்கால் பூதமாய் கிளம்ப வேண்டும். தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படை உரிமை, சங்கம் வைக்கிற உரிமை தகர்க்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் தயாராக வேண்டும் தோழர்களே. வீரம் சொரிந்த மண்ணில் நின்று மண்டல மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். 8 மணி நேர வேலை. முதல் போராட்டம் கோவையிலே. சங்கம் கட்டுகிற நிகழ்வு அன்று எளிதல்ல. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சங்கம் கட்டினார்கள். மண்டை உடைந்து எலும்பு நொடிந்து தியாகி என்.ஜி. ராமசாமியை போன்றவர்களை கொன்று குவித்தார்கள். பல தோழர்களை கொலை செய்தார்கள். ஸ்டேட்ஸ்மில்லே துப்பாக்கி சூட்டிற்கு தியாக உருவங்கள் கோரிக்கைக்காக பலியானார்கள். சின்னியம்பாளையம் தியாகிகள் தூக்கு மேடை ஏறுகிற போதும், தலைவர்களே நீங்கள் அச்சப்படாதீர்கள், எங்களை ஒரே குழியில் அடக்கம் செய்யுங்கள், மீண்டும் தொழிலாளி வர்க்கம் எழுந்து நிற்கும், போராடுங்கள் என்று சொல்லிவிட்டு மாய்ந்தார்கள். எனவே மாய்ந்த தியாக உருவங்கள் அவர்கள் மாய்ந்திருக்கலாம். அவர்களுடைய நோக்கம் வெற்றி பெற்று 80 ஆண்டு காலம் தொழிற்சங்க வரலாறு படைத்திருக்கிறது. இந்த மண்ணிலே இருந்து மோடி அவர்களே சொல்கிறோம், அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்கிற பாரதியின் வாக்குக்கேற்ப உழைப்பாளி வர்க்கம் நிச்சயம் எழுந்து நின்று போராடப் போகிறது. 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தியாகி என்.ஜி. ராமசாமியின் தலைமையில் 6 போராட்ட குழுக்கள் அமைக்கப்படுகிறது.
ஆகஸ்ட் 12ஆம் தேதி நள்ளிரவு கொங்கன்காடி தோட்டம் ஒண்டிப்புதூரில் எம்ஜிஆரை காலையிலே கைது செய்து விடுகிறார்கள். அவர் தலைவனை கைது செய்தாலும் எடுத்த முடிவு முடிவுதான். 13ஆம் தேதி நள்ளிரவு 2:05 மணிக்கு அருவங்காட்டிலிருந்து ராணுவ தளவாடங்களை ஏற்றி வர ரயிலை தண்டவாளத்தை பெயர்த்தெடுத்து சிங்கர் அருகாமையில் இருக்கக்கூடிய சிங்கநல்லூர் குளத்தில் 12 பெட்டிகள் ராணுவ தளவாடங்களோடு கவிழ்க்கப்பட்ட வரலாறு இந்த வரலாறு, இந்த ஊரின் வரலாறு. 1942 ஆகஸ்ட் 26ஆம் தேதி சூலூர் ஏர்போர்ஸ் ராணுவ விமான நிலையத்திற்கு தீ வைத்து 22 ராணுவ லாரிகள் தீப்பற்றி எரிந்த வரலாறு. கண்ணம்பாளையம், பல்லபாளையம், இருகூர் கள்ளுக்கடைகளுக்கு தீ வைத்து கொளுத்திய புரட்சியாளர்கள் வழிநடத்திய இந்த ஊர். மோடி அவர்களே, எங்களையும் அந்த நிலைக்கு தள்ள வேண்டாம். எங்கள் அடிப்படை உரிமை பறிக்கப்படுகிறது, குரல் வலை நசுக்கப்படுகிறது என்று சொன்னால் நாங்களும் அந்த நிலைக்கு போக விரும்பவில்லை. மோடி அவர்களே, ஏதோ கார்ப்பரேட் முதலாளிகள் பேச்சை கேட்டு அமல்படுத்த நினைத்தால் மீண்டும் இந்த புரட்சிகர போராட்டங்கள் இந்த மண்ணிலே வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தோழர்களே, வீதி வீதியாய் நம்முடைய பாதிப்பை, தொழிலாளி வர்க்கம் கிடைத்த உரிமைகளை பறிக்கிற அரக்கர் கூட்டம் ஆட்சி ஆளுகிற இந்த தேசத்தில் நாம் எழுந்து நின்று போராடியாக வேண்டும். நம்முடைய ஆயுதம் அவர்கள் பிடிக்கிற தொழிற்சங்க கொடி. எடுத்து பிடிப்போம், போராடுவோம். வர்க்க போர் என்றும் தோற்றதில்லை, இறுதி வெற்றி நமக்கே என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.